பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் ஆகஸ்ட் மாத பலன்கள் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ பேச போகிறோம். யாருக்கு என்ன ராசியோ அவங்க பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க. ரைட், இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். சுக்கிர பகவான் ரிஷப வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார், அதில் தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கார். குரு பகவான் மிதுன வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. புத பகவான் கடக வீட்டில் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் இடையில வக்ரமாவார், நான் அதை சொல்லலை, சொன்னால் உங்களுக்கு புரியாது. 17ஆம் தேதி சூரிய பகவான் சிம்ம வீட்டுக்கு வருவார். இந்த மாதம் 17ஆம் தேதி சிம்ம வீட்டுக்கு, தன்னுடைய சொந்த வீட்டுக்கு சூரிய பகவான் வருவார். அப்படி வந்தால் என்ன அர்த்தம்? ஆவணி 1, ஆவணி மாதம் 1ஆம் தேதி பிறக்குதுன்னு அர்த்தம். அங்கே ஆல்ரெடி யார் இருக்கா? ஏற்கனவே செவ்வாய் பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் அங்கே தான் இருக்கிறாரு. கும்பத்தில் எப்பவும் போல ராகு தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் திருக்கணித பிரகாரம் மீன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். இதை வச்சு தான் நம்ம 12 ராசிக்கும் இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து இந்த மாதத்தில் என்ன விசேஷங்கள் அப்படின்னா, 3ஆம் தேதி ஆடி பெருக்கு, ஆடி 18ன்னு சொல்கிறது, ஆடி பெருக்குன்னு சொல்கிறது. அதாவது புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுறது, அல்லது சுமங்கலிகள் எல்லாருமே குளத்துக்கரையில் ஆத்தங்கரையில் போய் பழைய மாங்கல்ய கயிறை மாற்றி புது மாங்கல்யம் மாற்றிக்கிட்டு அம்பாளை வழிபாடு பண்ணி தான தர்மங்கள் அன்னதானம் இதெல்லாம் நடக்கும். அப்படி தாலி பெருக்கி போடுற விசேஷம்னு சொல்கிறது. மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீட்டுக்கு வர்றது, பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறது, சுமங்கலியெல்லாம் ஒன்றும் சேர்றது, ஒருவரை ஒருவர் சுமங்கலி மாங்கல்யம் மஞ்சள் கயிறுக்கு மாற்றிக்கிறது. இந்த விசேஷம் ரொம்ப முக்கியமானது. நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய ஆடி பெருக்கு விழா, ஆடி பெரும் விழா கொண்டாடக்கூடிய அந்த சுமங்கலிகள் தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் சார்பாக மனமார வாழ்த்துக்களையும் அந்த அம்பாள் பூரண அருளையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நாடு சுதந்திரம் அடைந்த தினம். சுதந்திரம்னா உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் 15.
நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நம்ம யூடியூப் நேர் சார்பாக நேயர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து 16ஆம் தேதி கோகுலாஷ்டமி. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். கோகுலாஷ்டமினா மாதம் மாதம் அஷ்டமி வரும், வளர்பிறையிலையும் வரும், தேய்பிறையிலையும் வரும். வருடத்துக்கு ஒரு முறை கோகுலாஷ்டமிங்கிறது ரொம்ப விசேஷம். எல்லா ஆலயங்கள்லையும் மிகப்பெரிய விழா. குறிப்பாக கிருஷ்ணருக்கு சிறப்பான ஒரு விழா. அந்த விழாவையும் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடணும். அன்னைய தினத்துலேருந்து நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும். நானும் அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். கொண்டாடக்கூடிய மக்களுக்கு கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷம், 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. உங்களுக்கெல்லாம் தெரியும், மூல முதல் கடவுள் விநாயகர் தான். அவருக்கு பிறந்தநாள் விழா விநாயகர் சதுர்த்தி திருவிழான்னு சொல்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி அந்த ஆலயத்தில் ஒரு மாத திருவிழா நடக்கும். கொடியேற்றம், அன்னதானம், தேரோட்டம் நடக்கும். அதே மாதிரி திருச்சியில் உச்சி பிள்ளையார் கோவில், அதே மாதிரி பாண்டிச்சேரியில் மணக்குள விநாயகர், இப்படி அந்த சிறப்பாக இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் மிக சிறப்பான விழா. அது மட்டும் இல்லை, நம்ம தெருவில் நம்ம ஊரில் இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் அன்னைக்கு மிகப்பெரிய விழா கொண்டாட்டம். கொழுக்கட்டை செஞ்சு அவருக்கு படைக்கிறது, குழந்தைங்கள்லாம் விளையாட்டு போட்டி வைக்கிறது, எல்லாரும் இல்லத்துலேயும் விநாயகர் வாங்கி வாங்கி வச்சு சாமி கும்பிட்டு அதனுடைய விழாவை கொண்டாடுவாங்க. நம்மளும் அந்த விநாயகர் சதுர்த்தியை வரவேற்போம். அன்றைய தினம் முதல் நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா விநாயகருக்கு விழா எடுத்துட்டோம்னாலே ஒரு 6 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வரிசையாக கல்யாணம் தான், காதுகுத்து தான், கோவில் திருவிழா தான், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அப்புறம் தீபாவளி, இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஆக இந்த மாதத்துல தான் விசேஷம். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் முத முத என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நம்ம பேசுகிறது வந்து பொது பலன் தான். ஒவ்வொரு ராசியிலையும் கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. நம்ம அந்த பொதுவாக 5 வயசு பிள்ளைக்கு எப்படி இருக்கும், 50 வயசு நபருக்கு எப்படி இருக்கும், ஆணுக்கு எப்படி இருக்கும், பெண்ணுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லலை. அப்படி சொல்லணும்னா அவங்க ஜாதகம் வேணும். பொது பலன் தான் இருந்தாலும் மேக்சிமம் கரெக்டாக இருக்கும். என்னுடைய அனுபவ ரீதியாக உங்களுக்கு இந்த மாதம் சொல்ல வேண்டிய பலனை சொல்லிடுறேன். நீங்கள் நேயர்கள் எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். அடுத்து தொடர்ந்து இந்த மாத பலன்கள் 12 ராசி நேயர்களுக்கும் நல்ல பலனே அமையணும்னு நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், அந்த அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பாத பலன்கள் அத்தனை சிறப்பாக அமையணும், நீங்கள் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் விருச்சிக ராசியை பார்ப்போம். விருச்சிக ராசி அப்படின்னா ஆராய்ச்சி ராசி.
விஞ்ஞான ராசி அப்படின்னு அர்த்தம். விருச்சிக ராசின்னா ஆராய்ச்சி பண்ணுறது, விஞ்ஞானம், ஆராய்ச்சி, விஞ்ஞானி ராசி அப்படின்னு சொல்கிறது. இந்த விருச்சிக ராசியில் யாராவது பிறந்திருந்தா அவங்க தாய் வழியில் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா குறைவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மனநலம் பாதித்தவங்க இருப்பாங்க. இது பொதுவாக. இந்த விருச்சிக ராசிக்கு நண்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க, ரிஷப ராசிக்காரங்க, கடக ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்களே 4 ராசிக்காரங்க இவங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அதாவது திக்கஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறது. பொதுவாக நண்பர்கள் தோழிகள் நிறைய பேர் இருப்பாங்க. க்ளோஸ் ஃப்ரெண்டு, திக்கஸ்ட் ஃப்ரெண்டுன்னா இந்த 4 ராசியில் இருப்பாங்க. ஒரு சிலர் இந்த ராசியில் 4 ராசியில் இருக்கவங்க கூட திருமணம் பண்ணியிருப்பாங்க. விருச்சிக ராசிக்கு மீன ராசி, விருச்சிக ராசிக்கு கடக ராசி, விருச்சிக ராசிக்கு ரிஷப ராசி கூட திருமணம் பண்ணியிருப்பாங்க. அல்லது ஒரு சிலர் காதல் திருமணம் பண்ணியிருப்பாங்க, அல்லது காதல் திருமணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அது ஒரு நாளைக்கு பார்ப்போம். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, சுக்கிரன் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கார். சுக்கிரன் யாரு? அழகு, கலை, மகாலட்சுமி எல்லாமே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதம் முழுவதும் எப்படி இருப்பீங்க? அழகாக இருப்பீங்க, தேஜஸாக இருப்பீங்க, புதுசு புதுசாக ட்ரெஸ் பண்ணுவீங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அற்புதமான அழகான தோற்றத்தில் இந்த மாதம் ஃபுல்லாக இருப்பீங்க. சுக்கிரன் பார்க்கறதுனால நேரத்துக்கு சரியாக சாப்பாடு, நேரத்துக்கு சரியாக தூக்கம், நீங்கள் கேட்குறது எல்லாம் கிடைக்கும். கணவனாக இருந்தால் மனைவிட்ட ரொம்ப அந்யோன்யமாக ஆர்வமாக இருப்பாங்க. மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட ரொம்ப ஆர்வமாக அந்யோன்யமாக அழகாக இருப்பாங்க. ஆனால் இது அவ்வளவு சிறப்பு. இதை விட சிறப்பு, ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலமாக இருக்கு. 10ஆம் இடத்துல சூரியன் மட்டும் இருந்தாலே திக்பலம் தான். 10ஆம் இடத்துல செவ்வாய் மட்டும் இருந்தாலே திக்பலம் தான். ஆனால் உங்களுக்கு அடிக்குது பாருங்க லாட்ரி டிக்கெட் யோகம். 10ஆம் இடத்துல செவ்வாயும் திக்பலம், சூரியன் சேர்ந்து திக்பலத்தில் இருக்கு. அபரிவிதமான யோகம், யோகம் யோகம் யோகம், அளவே சொல்ல முடியாது. உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்தில் மட்டும் நல்ல தசபுத்தி நடந்தால் இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஆகஸ்ட் மாதம் கணிசமான தொகையை சம்பாதிப்பீங்க. அல்லது உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி என்ன கேட்குறீங்களோ, திருமணம்னா திருமணம், கல்வினா கல்வி, குழந்தை பாக்கியம்னா குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்புனா வேலை வாய்ப்பு, வீடு கட்டணுமோ வீடு கட்டுறது, இப்படி என்ன கேட்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். ஏன்? 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் செவ்வாய் சூரியன் திக்பலம். அது மட்டும் இல்லை, இந்த செவ்வாய் 4ஆம் பார்வையாக ராசியே பார்க்கிறார்.
விருச்சிக ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். அந்த செவ்வாய் ராசியவே பார்க்கிறார். எப்பவுமே ஒரு வீட்டு கிரகம் அந்த வீட்டை பார்த்தா அது அதை விட பெரிய யோகம். அப்போ செவ்வாய் ராசியை பார்க்கும்போது செவ்வாய்னா சொத்து, புதுசாக இடம் வாங்கலாம், இல்லை வீடு கட்டலாம், இல்லை வீடு இருக்குது சார்னா ஆல்ட்ரேட் பண்ணலாம். செவ்வானா கட்டிட பொறியாளர், கட்டிடங்கள் வாங்கி விற்கிறது. செவ்வானா ரியல் எஸ்டேட்டு, இடம் வாங்கி பிளாட் போட்டு விற்கிறது. செவ்வானா செங்கற்காலவா செய்யலாம், அதில் தொழில் இருக்கவும் நல்லாயிருக்கும். செவ்வானா ரத்த வங்கி, அவங்களுக்கு பிஸ்னஸ் தொழில் நல்லாயிருக்கும். அங்கே சூரியனும் இருக்குது. அப்போ அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். செவ்வாய் சூரியன் ரெண்டுமே அரசியலுக்கு வரும். அப்போ அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இதோட ஒரு ஸ்டேஜ் மேலே நல்ல பொறுப்பு பதவி கிடைக்கும். அதை விட சிறப்பு ஆன்மீகத்தில் மிகப்பெரிய பதவி பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்? உங்களுக்கு 5ஆம் இடம் என்பது கோவில் வீடு, காலபுருஷனுக்கு. 5ஆம் இடம் என்பது பூர்வீகம், 5ஆம் இடம் என்பது ஆசைகள், உயர்கல்வி எல்லாம். அது உங்களுக்கு 10ஆம் இடமா இருது. அப்போ 5 10 தொடர்பு இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களை ஒரு உயர்வான இடத்துல கொண்டு போய் வைக்க போகுதுன்னு அர்த்தம். அடுத்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல, 9னா பாக்கியம், அங்கே யார் இருக்கா? புதன். அப்போ புதன் பாக்கியஸ்தானத்தில் இருந்தால் வித்யாகாரன் சொல்றது. அப்போ நல்ல கல்வி யோகம் உண்டு, கல்வினால முன்னேற்றம் உண்டு. அடுத்து 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். பொதுவாக 4ல கேந்திரத்தில் போய் ராகு இருந்தால் தாய்க்கு உடல்நிலையில் ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவு இருக்கும். ஆனால் சூரியனும் செவ்வாயும் பார்க்கறதுனால அந்த பாதிப்பும் குறையும், குரு பார்க்கறதுனால அந்த பாதிப்பும் குறையும். ஆனால் யோகங்கள் நிறைய கொட்டி கிடக்குது. அப்போ நான் சொன்ன மாதிரி உங்கள் ஜாதகத்தில் மட்டும் நல்ல தசை புத்தி நடந்தால் இந்த விருச்சக ராசிக்காரங்களை அடிச்சிக்கவே முடியாது. அடுத்து குரு தனஸ்தானத்தை பார்க்குறார், 12ஆம் இடத்தை பார்க்குறார், 4ஆம் இடத்தை பார்க்குறார். 12னா படுக்கை சுகம், 2ன்னா குடும்பம். அது குரு பார்க்கறதுனால அதோட சிறப்பு அந்த வீட்டுக்கு அதிபதியே பார்க்கறதுனால புது வரவு உண்டு. புது வரவுன்னா என்ன? திருமணமாகும். கணவன் மனைவியாக இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் மனைவி. புது வரவுன்னா என்ன? குழந்தை பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு 3ஆம் இடம் சகோதரனை சொல்றது. அதுக்கு 8ல் செவ்வாய் சூரியன் இருந்தால், அதுக்கு 7ல் புதன் இருந்தால் அவருக்கு இடமாற்றத்துடன் கூடிய ஒரு வேலை கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல யார் இருக்கா? குரு பகவான் இருக்கு. அப்ப நல்ல வேலை கிடைக்க போகுது. 7ல் புதன் இருக்கிறதுனால இடமாற்றம், புதன் இரட்டத்தன்மை அல்லது 2 தொழில். 8ல் செவ்வாய் சூரியன் இருந்து அவருக்கு மாமாவுக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால செவ்வானா சூரியன்னா அரசாங்கம், அரசியல்னால உங்க தம்பிக்கு நல்ல பதவி உயர்வு உண்டு. அதோட சிறப்பு 7ஆம் இடம் சுக்கிரன் ஆட்சி, அந்த வீட்டுக்கு அதிபதி ஆட்சியா இருக்கு. இப்பதான் சொன்னேன், நீங்க கணவனா இருந்தா மனைவி, நீங்கள் மனைவி அந்த கணவன், அதுக்கு 4ஆம் இடமும் வலுவாக இருக்குது. உங்களுக்கு 4ஆம் சூரிய செவ்வாய் பார்க்கறதுனால யோகம். உங்கள் கணவனோ மனைவிக்கு 4ஆம் இடத்துல இருந்து அது 10ஆம் இடத்தை பார்க்குது. இதை ராசியாக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த சூரியன் செவ்வாய் 10ஆம் இடத்து, ஆக குடும்பத்துக்கே யோகம். கணவனுக்கும் மனைவிக்கும் பர்சனல் நல்லா இருக்கும், வேலை வாய்ப்பில் முன்னேற்றம், திருமணம் ஆகுது, குழந்தை பாக்கியம் உண்டு, சொத்து சேர்க்க உண்டு. மைனஸ் அப்படின்னா என்ன? 8ஆம் இடத்துல குரு இருக்கு. பொதுவாக 8ல் குரு இருக்கக்கூடாது. ஒரு சுப கிரகம் 8க்கு போகக்கூடாது. அப்போ என்ன செய்யும்? அடிவயிறு ப்ராப்ளம், செரிமான கோளாறு, யூரினரி இன்ஃபெக்ஷன், அல்லது யூரின் போகிற இடம், மோசன் போகிற இடத்துல ஒரு சிறிய டிஸ்டர்பன்ஸ், மருத்துவ செலவு உண்டு. ஆனால் யோகங்கள் நிறைய கொட்டி கிடக்குது. இன்னைக்கு இந்த மாதம் 12 ராசியில் சூப்பர் நம்பர் 1 எது அப்படின்னா விருச்சிக ராசி தான். 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால 10 அப்படின்னா கர்மக்காரன் கர்மஸ்தானம்னு சொல்றது. அப்போ ஞானக்காரன், அந்த ஞானக்காரன் 3ஆம் பார்வையாக குருவை பார்க்குது. அந்த ஞானக்காரன் 1 2 3ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு புதிய கல்வி ஒன்று ஞானம் வழியாக, ஞான கல்வி, ஞான மார்க்கத்தில் ஒரு கல்வி படிக்க போறீங்க. ஆக இந்த மாதம் முழுவதும் வெற்றியே. 2ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது தனம் சேரும். ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க பதஷ்டப்படக்கூடாது. ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் பார்க்கும்போது உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக இருந்தால் அளவுக்கு அதிகமான லாபத்தை இப்போ கொண்டாட போறீங்கன்னு அர்த்தம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 19ஆம் தேதி 20ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் கவனம். 1 டூ வீலரில் போகிறவங்க, காரில் போகிறவங்க கவனமாக இருங்க. பேங்க்கு வரவு செலவு வச்சுருக்கவங்க, ஃபைனான்ஸில் இருக்கவங்க கவனமாக இருங்க. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டியது சூரியன் வழிபாடு, சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடை பண்ணுங்க. இந்த மாதத்தை கொண்டாடுங்க. ஓ நமச்சிவாய.